சர்வஜனமே வசமானாய ஓஷட். ஓம் தாம் அக்னிவர்ணாம் தவசாஜலம் வைராஜனே கர்ம முடே சுதட்டா துர்காம் தேவேகம் சரணமகம் பிரபத்யே சுதர சுதர நமः. ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் மகாகால்யம்பிகா தேவோ. சர்வாச்சாரியா விவிஸ்ரா. ஓம் பூ ஸ்வாஹா. ஓம் புவ ஸ்வாஹா.
சிவாச்சாரிய குழந்தைகள் யாகசாலைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. சரண்யே திரம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
கணம் தரும் பூங்குழலால் பேரி அபிராமி கடை கண்களாலே ஆத்தாளை எங்கள் அபிராம வள்ளியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்போர் நிறத்தாளை புவி எங்கும் காத்தாளை எங்கனை பாசாங்கிசமும் கரும கொள்ளும் தேர்த்தாளை முக்கண்ணியை தொழுதார்க்கு ஒரு நாளும் தீங்கில்லையே.
கொஞ்சம் அமைதியா இருங்க. சரணாகத தீனாஸ்தே பரித்ராண பராயணி சர்வஸ்யார்த்தி ஹரே தேவி நாராயணி நமோஸ்துதே.
எல்லாம் வல்ல இறைவன் திருவருளால் மங்களகரமாக நடந்து கொண்டிருக்கின்ற விசுவாவசு வருஷம் வைகாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ஈரோடு மாவட்டம் பெருந்துறை வட்டம் பட்டக்காரம்பாளையம் கிராமத்திலே உழுதுண்டு வாழ்பவரை வாழ்பவர், மற்றவரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்று சொல்லக்கூடிய இந்த அருமையான விவசாய பூமியிலே இன்றைய தினம் நமக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியும் காதுக்கு இனிமையும் மனதுக்கு தூய்மையும் வழிபட்டால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் இன்றைய தினம் இங்கே வந்திருக்கக்கூடிய பக்த கோடி பெருமக்கள் அனைவருக்கும் கிடைக்க இருக்கிறது என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். மீண்டும் மீண்டும் காவல்துறையினர் எச்சரிக்கின்றனர். தங்களுடைய உடைமைகளை வந்திருக்கக்கூடிய பக்த கோடி பெருமக்கள் தங்களுடைய உடைமைகளை கண்டிப்பாக அவரவர் பொருட்களை பாதுகாத்துக் கொள்ளும்படி அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றார்கள்.
ஹரஹர நம பார்வதி பதஜே ஹர மகாதேவா.
கருவுக்கும் ஒரு தந்து உயிருக்கும் ஒரு தந்து நம்மை எல்லாம் காத்து கொண்டிருக்கின்றாரே சிவபெருமான்.
முக்கியமான அறிவிப்பு,
அந்த சிவபெருமானுடைய சிவபுராண பாடல் இப்பொழுது இங்கே அரங்கேற்றம் செய்யப்படுகிறது.
கொஞ்சம் அமைதி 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 அமைதி. இப்பொழுது யாகசாலையை பிரதட்சிணம், அதாவது கும்பாபிஷேகத்துக்கு கலசம்லாம் வருது. தயவு செஞ்சு நம்ம பிரம்மணே நமஸ்தே வாயோ त्वमेव பிரத்யக்ஷம் பிரம்மாசி त्वमेव பிரத்யக்ஷம் பிரம்ம வதிஷ்யாமி ரிதம் வதிஷ்யாமி சத்யம் வதிஷ்யாமி.
இலாத சிறியே நல்கி ஏற்கு தாயின் சிறந்த தயவான தத்துவனே, மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே, தேசனே தேனார் அமுதே சிவபுரனே, பாசமாம் பத்தருத்து பாரிக்கும் அரியனே, நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட தேராது நின்ற பெருங்கருணை பேராறு ஆறா அமுது அளவிலா பெருமானே, ஏறாதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே, நீராய் உருக்கிய நாருயிராய் நின்றானே, இன்பமும் துன்பமும் இல்லானே உண்டானே, அன்பருக்கு அன்பனே யாவையுமாம் அலையுமாம் சோதியனே நுஞ்சிருளே தோன்றா பெருமையனே அந்தம் நடுவு ஆகி அல்லானே ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்தமை ஞானத்தால் கொண்டுணர்வார் தங்கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே பூக்கும் வரவும் உணர்வும் இலா புண்ணியனே காக்கும் எம் காண்டு அறியவே ஒளியே ஆற்று என்ப வெள்ளமே அத்தா மிக்காய் நின்ற தோற்ற சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமா வையகத்து வெவ்வேறு கந்தறிவா தேற்றனே தேற்றவே என் சிந்தனை உன்னாரமுதே உடையானே வேற்று என் ஐயா அரண் என்று என்று போட்டு இருந்து மெய்யனார் எங்கே வந்து வினை பிறவி சாராமே கல் கல்லானே நாம் இருளில் பயின்று அறுப்பு சொல்லற்கு யானை செல்வம்.
அபவத்பல்யமா பృహస్పతి नो விஷ்ணுருக்ரமः பிரம்ம வாயோ பிரம்மாசி ஏவ பிரத்யக்ஷம் பிரம்மாவாதிஷம் ரிதமவாதிஷம் சத்யமவாதிஷம் தன்மாவேத் தத்பர்த்தாரமாவேத் மா பாலம் ஆதி ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஓம் சகனாவ சகனோ புனக்.
சாமி கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க.
கூட்ட நெரிசல் அதிகமாக இருப்பதால் மக்கள் பக்தர்கள் தாங்கள் அணிந்திருக்கும் நகைகள் உபகரணங்களை பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும். அனைத்து இடங்களிலும் சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்டுள்ளது. இருந்தாலும் தங்களது உடைமைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறு கோவில் நிர்வாகம் சார்பில் கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
எங்க சாமி வருது, கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க. எங்க அப்படியே கொஞ்சம் தள்ளி தள்ளி நில்லுங்க, தள்ளி தள்ளி நில்லுங்க. சாமி வரக்கு வழி விடுங்க,
ஓம் சகனாவது சகனோ புனக்து சஹ வீர்யங்கரவாவஹை நவதீதமஸ்து மா வித்விஷாவஹை. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஓம் நமோ வாச்சே யாச்சோதிதா யாச்சானுதிதா தஸ்யை வாச்சே நமோ நமோ வாச்சே நமோ வாச்சஸ்भ्यो மந்திரभ्यो மந்திரபதிभ्यो மாமாமிருஷயோ மந்திரகிருத் மந்திரபதய பராதுல்மாஹமிருஷீ மந்திரகிருதோ மந்திரபதீம் பராதாம் வைஸ்வதேவீம் வாச்சமுத்யாசகும்.
கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க. எங்க வழி வழி.
स्वान्या आग्नेय धनमं विप्रयस्व मभ्यन्यरूपगमाय वाविर्जष्टमयिषानितन्दवेन्द्रविष्णु प्रणसञ्चरीमा नागस्य वृष्टमपि संवसानो वैष्णवीं लोक निगमादयन्तम् कार्त्यायनाय विद्महे कन्याकुमारी धीमहि तन्नो दुर्गे प्रचोदयात्।
ஐயா சாமி கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க. ஐயா சாமி வழி விடுங்க, வழி விடுங்க, வழி விடுங்க. எனக்கு வழி விடுங்க, வழி விடுங்க, வழி விடுங்க. வழி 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 வழி
हिरण्यवर्णां हरिणीं सुवर्णरजतस्रजां चन्द्रां हिरण्मयीं लक्ष्मीं जातवेदो माव माव जातवेदो लक्ष्मीमनवगामिनीं यस्यां हिरण्यं विन्देयं कामसंपुरुषाणकम् असपूर्वामृतमध्याम् असिनाथ प्रभूमिनीं श्रियं देवीमुपक्वये श्रीमादेवीर्जुषदा कांसस्मितां हिरण्यप्राकारात् आद्राञ्जलं देवतां तर्पयन्ति पद्मे स्थितां पद्मवर्णां तामिहोपक्वये श्रियं चन्द्रां प्रभासां यदा ज्वलन्ति श्रियं लोके देवजटामुदारा तां पद्मिनी मे शरणमहं प्रवर्ति लक्ष्मीर्मेनस्य तां द्वावृणी आदित्यवर्णे तपसोऽपि जातो वनस्पति सव वृक्षोद बिल्वाः तस्य बलानुतमदानुबन्धु मायान्तरायास्य भाग्या लक्ष्मीः उभयतमां देवसखा कीर्ति समणिनाथाः प्रादुर्भूतो स्वराट्रेऽस्मिन् कीर्तिवर्धन्तु धातुभिः क्षुब्धवासामलां जेष्ठ अलक्ष्मीर्नाशयाम्यकम् अबोधिमसवरचेन्द्र
எங்களை கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க, வழி விட்டு நில்லுங்க. போதும் போதும், மேலே வராதீங்க, போதுங்க. ஆ மேலே போனா போதுங்க, எல்லாரும் போகாதீங்க. ஆமா போதும் போதும் போதும்.
சர்வான் நிர்முத மே கிருஹாத்
गन्धद्वारां दुराधर्षां नित्यपुष्टां गिरीशिनीम् ஈஸ்வரேகம் சர்வபூதானாம் தாமிகோபக்வயே ஸ்ரீயம் மனசகமஹூதிம் வாஜா சத்யமசீமஹே பசோனாம் ரூபவண்ணச ஸ்ரீயதாம்யதாः கர்தவேன பிரஜா பூதா
நித்யபுஷ்டாம் கரீஷீம். அளவா அப்படி மேல வந்துக்கலாங்க, படியிலே நின்னுக்கலாங்க. பசூனாம் ரூபவன்னஸ்ய மஜிஸ்ரீ ஆயுஷः பிரஜா பூதா மயி சம்பவ கர்தமாம்
ஸ்ரீயம் வாசய மே குரு மாதரம் வமகம் மகாதேவி வித்மஹே விஷ்ணுபத்னி தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத்.
மாதரம் பத்மமாலி வித்மஹே விஷ்ணுபத்னி தீமஹி லக்ஷ்மி.
ஏன் பக்த கோடிகள் தங்களோட உடைமையை பத்திரமாக பார்த்துக்கோங்க.
அனந்தாய நம தர்மாய நம ஞானாய நம வைராக்கியாய நம ஐஸ்வர்யாய நம பத்மாய நம வாம் ஹ்ரீம் இச்சாய நம ஞானே நம வாம் ஹ்ரீம் கிரியாய நம வாம் ஹ்ரீம் வாகீஸ்வர்யே நம வாம் ஹ்ரீம் ஜாலின்யே நம வாம் ஹ்ரீம் வாமாய நம சேட்டாய நம வாம் ராஹ ரௌத்ரீ நம சூரியமண்டலாதிவாய பிராமணி நம சமண்டலாதிவாய வைஷ்ணவி நம வணிமண்டலாதிவாய ருத்ராணி நம சக்கியமணா ஈஸ்வர்ணி நம விமலாசனாய நம விமலாசன மத்தியே சூரலிங்க விமான ருத்ராண்யாசனாய நம சூரலிங்கமான ருத்ராணியமூர்த்தயே நம பத்ரகால்யம்பிகாயே நம ஈசானமூர்த்தினாய உமாயே நம மூர்த்தி தத்புருஷாய கௌரி நம வக்ரே அகோரகிரகாயே நம ஹிருதயே வாமதே காம்பிகாரமணாபு சத்யோஜாமூர்த்தி நாம்பிகாரமாபாதயோः சாந்திலீனகலாயே நம மூர்த்தி சாந்திகலாய நம வக்ரே வாமர வித்யாகலாய நம ஹிருதயே வாங்கே பிரதிஷ்டாகலாய நம வாங்களா நிவர்த்திகலாயே நம பாதயோः இது விந்யாச ஹரே புஷ்பாஞ்சலி மாதாய சூரலிங்கமான ருத்ராணி நம பத்ரகால்யே நம ருத்ராணி குமாவாச ஜடாமகுடமண்டித பீமரோமசமாயுக்த ஏகபக்ராம் சதுர்புஜ சர்வாலங்க துகூலவசனோபேத சர்வாபரணபூஷித பாசாங்குதவராயுக்த சாபயாங்கரதான்வித விமானாதிஷ்டிதாம் தேவி பூஜையே சர்வசித்தயே.
காவல்துறை கண்காணித்து பத்திரமா பார்த்துக்கோங்க. எல்லாத்தையும். தயவு செஞ்சு கையில பிடிச்சிக்கோங்க, கூட்டம் நெரிசல் அதிகமாக இருக்கு.
ஓம் ஜாதவேத சேதனவாமதர்மவராதி யதோனிதாதிவேதா சனப்பரயோ துர்கா நிவேசா தாவே வசிந்தம் புரிதா ஜக்னி சூரலிங்கமான ருத்ராண்யமா பத்ரகால்யமா ஆவாகிய ஆவாகின சாவண சன்னிதான சன்னிரோதன திக்பந்தன உடதாள திரியமுடேன தேனுயோனி பத்ம நமஸ்கார முத்ராமிருதஸ்ய தேவி சர்வஜன்மாதா யாவத் கும்பாபிஷேகனம் தாவத்தும் பிரீதிபாவேன உங்கே சந்நிதிர்பவ சுப்ரீதா சுப்ரதனா வரதா பவ தேவி பிரசீத பிரசீத ஜாபிய ஹிருதயாய வாமினீன சரதீன சிகாய சக்கரணீன அவஜாகினேன வாதாங்கின அஸ்ராய காமிய சூரலிங்கமான ருத்ராண்யனமா பிரதமார தேவதாபியோ நமः துதியாவரண தேவதாபியோ ந திருதியாவரண தேவதாபியோ ந சதுர்த்தாவரண தேவதாபியோ ந பஞ்சமாவரண சகிதாய சூரலிங்க விமான ருத்ராண்யனமா ஆவாகிய அர்க்யம் தத்வா சர்வோபசாரான் சமர்ப்பயாமி. வாத்தியம் வாசியம் சகல வாத்தியம்
சகலவாத்தியம் சகலவாத்தியம்.
எல்லாம் வல்ல பத்ரகாளி அம்பிகைக்கு நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அட்டபந்தன மகா கும்பாபிஷேகமானது இப்பொழுது நடைபெற உள்ளது. பக்த பெருமக்கள் அனைவரும் தரிசனம் செய்து அன்னையின் திருவருளுக்கு பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறோம். சகல வாத்தியம் வாசிங்க.
சரி, குழந்தை வீட்டில் போய் விளையாடலாம். சரியா? நாளையிலேருந்து ஸ்கூல் வேணான்னு சொல்லிடலாம். கோயிலுக்கு வந்தால் சாமி கும்பிடணும்.
வாங்க, ரொம்ப நெரிசல் நிக்காதீங்க, கொஞ்சம் ஃப்ரீயா நில்லுங்க, கொஞ்சம் தள்ளி தள்ளி நில்லுங்க.
இப்பொழுது மகா கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கின்றது. பக்த கோடி பெருமக்கள் அனைவரும் அரகர அரகர என்று அரகரா சொல்லும்படி அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அரோகரா அரகரா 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 அரோகரா
அன்பு சார்ந்த பக்த கோடி பெருமக்களே, இப்பொழுது நம்முடைய ஆலயத்திலே மகா கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. தீர்த்தம் கலசத்திற்கு தீர்த்தம் தெளிக்க இருக்கின்றார்கள்.
அரகரா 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 அரோகரா.
எல்லோரும் அரகரா சொல்லும்படி அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அரகரா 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 அரகரா
அரோகரா.
அரகரா அரகரா விநாயகப் பெருமானுக்கு அரகர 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 அரகரோ. ஓம் சக்தி சொல்லுங்க.
பராசக்தி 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 பராசக்தி.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
பொதுமக்களுக்கு அன்பான வேண்டுகோள், உங்களுடைய நகைகளை வந்து புடுங்கிட்டு போயிடுவாங்க, பாதுகாப்பா இருக்கணும். ஒண்ணுக்கு ஒண்ணு தள்ளாதீங்க, தயவு செய்து தள்ளாதீங்க.
தேவதாபியோ நமः. பிரதமாவரண பஞ்சவாரதேவதாய சூரலிங்கமான ருத்ராணி நமः.
எல்லாத்துக்கும் தீர்த்தம் விழுகு.
மகாகாளி நமः.
பணம் வச்சு யாரும் ஒண்ணுக்கு ஒண்ணு தள்ளிட்டு இருக்காதீங்க.
ஆவாகனாதி சர்வோபசாரே சம்போஜ அர்க்யம் தத்வா நைவேத்ய தூபதீபாதிகம் தத்வா. கொண்டாங்க அப்படியே வாத்திய வாசிங்க, மணி அடிங்க,
வாத்திய வாத்திய மைக்க மூணு
ஊதுபத்தி கொடுங்க அண்ணா. பிரதாங்கமுகுலோவேதம் சுகந்தம் சமோகரம் ஆக்ரேய சர்வதேவானம் தூபோயம் பிரதிகிரகியதாம். சூரலிங்கமான ருத்ராணி நம மகாகாளி நம. தூபமாகிராபயாமி. பூர்புவசுவாஹ புகைபலமாயுக்தம் நாகவல்லே ததேவதம் கற்பூரசூர்ண சம்யுக்தம் தாம்பூலம் பிரதிகிரகியதாம்.
பொதுமக்களுக்கு அன்பான வேண்டுகோள், ஒண்ணுக்கு ஒண்ணு தள்ளாதீங்க, எல்லாத்துக்கும் தீர்த்தம் தெளிப்பாங்க. கூட்ட நெரிசல்ல உங்க நகையை வந்து புடுங்கிட்டு போயிடுவாங்க.
நாளிகேர கண்ட கதலி பல தாம்பூலாதிகம் நிவேதயாமி.
உங்க நகை நகை பாதுகாத்துக்குங்க.
சூரலிங்கமான ருத்ராணி நம. நாளிகேர கண்ட கதலி பல தாம்பூலம் நிவேதயாமி. இந்த நிவேதனத்தை எடுத்து
ஒண்ணுக்கு ஒண்ணு தள்ளாம பொறுமையா வாங்க, அதுக்கு தெளிப்பாங்க. எதுக்காக இப்படி தள்ளிட்டு இருக்கிறீங்க? இந்த இந்த சமயத்துல தான் உங்களுடைய நகையில வந்து.
தீர்த்தம் அனைவருக்கும் தெளிக்கப்படும். ட்ரோன் வசதி செயல்படுது. யாரும் ஒருத்தர் தள்ளாமல்
வாத்தியம். ஓம் சர்வமங்கள.
பக்த கோடி பெருமக்களுக்கு மீண்டும் மீண்டும் காவல்துறையினர் எச்சரிக்கின்றார்கள்.
கூட்ட நெரிசல் அதிகமாக இருப்பதால் பக்தர்கள் அனைவரும் தங்களது உடைமைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தங்களுடைய உடைமைகளை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளும்படி அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றார்கள்.
அனைத்து இடங்களிலும் சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்டுள்ளது. காவல்துறை எச்சரிக்கை, மக்கள் அனைவரும் தங்களது உடைமைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும்.
சாமி தரிசனம் பண்ண போறீங்களா? முன்னாடி தள்ளி உள்ள போங்க. ஏன்னா முன்னாடி இளைஞர்கள் அப்படியே அன்னதானத்துக்கு போக பார்க்கலாம். சாமி தரிசனம் பண்ண போறீங்களா? முன்னாடி தள்ளி உள்ள போங்க. ஏன்னா முன்னாடி இளைஞர்கள் அப்படியே அன்னதானத்துக்கு போக பார்க்கலாம்.